ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவிதமான முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச வர்த்தக பிரமுகர்களை வெள்ளிக்கிழமை மாலை காரைத்தீவில் சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்த அவர்,
මේ ඔක්කොම සිද්ධ වෙලා තියෙන්නේ අපේ රටේ ආණ්ඩු විසින් කරන ලද විනාශකාරී හේතුන් නිසා. එහෙනම් මේ ප්‍රශ්නවල මූලය, මේ ප්‍රශ්නවල හේතුව මෙතෙක් මේ රටේ ජනතාව හදාගත්තු ආණ්ඩු. භාණ්ඩාගාරයට එන සල්ලි මන්ත්‍රීවරු බෙදාගෙන, ජනාධිපති ඇමතිවරු බෙදාගෙන රටක් හදන්න බෑ. සජිත් ප්‍රේමදාසට පුළුවන් නම් කියන්න, එයාගේ මන්ත්‍රීවරු රනිල් වික්‍රමසිංහෙන් බාර් ලයිසන් ගත්තේ නෑ කියලා. එළිය රනිල්ට බයිනවා. රැයට ගිහලා බාර් ලයිසන් ඉල්ලනවා. මේකයි දේශපාලනය. ඒගොල්ලෝ බෙදාගන්න එකට රණ්ඩු වෙනවා දවාලට, රැයට එකට බෙදා ගන්නවා. නතර කරන්න ඕනද මේ දේශපාලනේ?
எமது நாட்டு மக்கள் காலம் காலமாக தொடர்ச்சியாக நாட்டையும் மக்களையும் அழித்து வருபவர்களுக்கே வாக்குகளை வழங்கி வந்திருக்கின்றார்கள். இதனால் தான் நாடு அனைத்து விதத்திலும் கெட்டு குட்டி சுவராகி போயிருக்கிறது. இனவாதிகளும் ஊழல்வாதிகளும் இந்த நாட்டை ஆண்டதால் தான் நாட்டில் இனவாதம் மேலோங்கி பொருளாதாரம் சீரழிந்து அனைத்து விதத்திலும் நாடு பின்னடைந்து காணப்படுகிறது. இனவாதத்தை முதலீடாக பயன்படுத்தி ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. வீடமைப்பு அமைச்சின் பணத்தை வீணடித்த சஜித் பிரேமதாசவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் அரசாங்கத்திடமிருந்து மதுபான விற்பனை சாலை அனுமதி பத்திரங்களை பெற்ற எம்பிக்கள் சஜித்துடன் உள்ளனர். இதை சஜித் மறுப்பாரா? சஜித் தரப்பினர் பகலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஊடல் செய்கின்றனர், இரவில் கூடல் செய்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க என்ன முடிச்சுக்களை போட்டாலும் அடுத்த 2.5 மாதங்களுக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடந்தே தீரும் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.